Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் நியூ தமிழ் சிலபஸை பேஸ் பண்ணி தலைப்பு வாரியாக உங்களுக்கு வந்து டாபிக் எல்லாத்தையுமே தெளிவான விளக்கம், பாடப்புத்தகத்தில் இருக்க குறிப்புகள், அதை தவிர எக்ஸ்ட்ரா கூடுதலாக என்னென்னலாம் நீங்கள் படிக்கணும். ஏன்னா ஒரு டாபிக்னு எடுத்துக்கிட்டால் அதோட ஃபுல் வந்து நீங்கள் தரோவாக வந்து கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் அதுலேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா சிலபஸ் சேஞ்ச் ஆகி நீங்கள் ஃபர்ஸ்ட் பேட்சாக அட்டன் பண்ண போகிறீங்க. கொஸ்டின் எப்படி வரும்ன்றது யாருக்குமே தெரியாது. அப்போது நம்ம மற்ற எல்லாரை விட ஒரு ஸ்டெப் அதிகமாக படிச்சுட்டு போனால் மட்டும்தான் கட் ஆஃபை வந்து நம்ம ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். அந்த நோக்கத்தில் தான் நம்மளோட சேனலில் ஒவ்வொரு தலைப்புக்கும் வரையறை, விளக்கம், உதாரணம், வகைகள், பாடப்புத்தக குறிப்புகள், கூடுதல் குறிப்புகள், தேர்வு நோக்கில் அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்குன்னு சொல்லி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் இருக்குது, டெலகிராம் லிங்க்கு, நீங்கள் வந்து வெப்சைட்டும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாத்துலேயும் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, இல்லை டெலகிராம் லிங்க் ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சில டைமில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து சரியாக காட்டாது. அப்போ உங்களுக்கு சேனலில் டெய்லி நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் அங்கே கூட டைரெக்டாக பார்த்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் அந்த சேனலில் ஜாயின் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, ஒன்ஸ் கால் ஃபார் வந்த உடனே, அதாவது எக்ஸாமுக்கு மூணு மாதம் இருக்கும்போது நம்மளோட சேனலில் ஆன்லைன் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போடுற போட போகிறோம். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்னா நீங்கள் அந்த லிங்க்கில் இருக்கணும் ஆல்ரெடி. ஓகேவா? ஏன்னா நாங்கள் அதில் தான் question paper, answer key, rank list எல்லாமே ஃபார்வர்ட் பண்ண போகிறோம். அதனால யாரெல்லாம் அந்த வீடியோ பார்க்குறீங்களோ நீங்கள் மேலே இருக்க அந்த ஸ்கேனரை வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த எல்லோ மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா டாப்பிக்கும் எதுவுமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் பொது தமிழ் இலக்கணம் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக எல்லா எல்லாமே கொடுத்துருப்போம். ஏதாவது ஒரு டாப்பிக்கோட ஹெட்டிங் அதில் இல்லை அப்படின்னா அதை எதோட சேர்ந்தது அப்படிங்கிறத வந்து நான் முந்தின வீடியோலையோ இல்லை அடுத்த வீடியோலையோ சொல்லியிருப்பேன். அதனால நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் சிலபஸை கையில் வச்சுக்கிட்டு கண்டினியூஸாக வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். பாருங்க, இதுக்கு முன்னாடி சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் பார்த்தோம். இது இப்போ இந்த அடைப்புக்குள் உள்ள சொல்லை அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். அதாவது அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. எனவே, ஏனெனில், ஆகையால், அதுபோல, அதனால், வரை, பின்பு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பிராக்கெட்ல கொடுத்துருவாங்க. அதுல இருந்து நம்ம கீழே கொடுத்துருக்க சென்டென்ஸ்ல எது பொருத்தமான வார்த்தையோ அதை போட்டு அந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். இதுதான் இந்த கிராமர். பாருங்க, எடுத்துக்காட்டும் கொடுத்துட்றாங்க. நான் காட்டிற்கு சென்றேன், அதனால் புலியை பார்த்தேன், மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன், தேர்வு முடிந்த பின்பு சுற்றுலா செல்வேன். இது எல்லாமே இதுக்கு எக்ஸாம்பிளா கொடுத்தது தான். இது வரைக்கும் எல்லாமே ஒரே டாபிக் தான். ஈவன் இந்த மேல இருக்கு பாருங்க, ஆள், பிறகு, வரை, அதுவுமல்ல, இருப்பினும், எனினும், இதுவும் அதே தான். புதிய சொல் உருவாக்குதல்னா இந்த வார்த்தைகள்லாம் போட்டு ஒரு புதுசா ஒரு சென்டென்ஸை வந்து உருவாக்கணும். ஆ ஓகேவா? அதை தான் இந்த டாபிக்ல நம்ம பார்க்குறோம். இது எல்லாத்தையும் கிட்டத்தட்ட இங்க இருந்து இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்கிற மொத்த டாபிக்கையும் இந்த சிலபஸ்ல நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். அடைப்புனா பிராக்கெட், பிராக்கெட்டுக்குள்ள ஒரு வார்த்தை கொடுத்துருவாங்க, நிறைய வார்த்தைகள் கொடுத்துருவாங்க. அதுல இருந்து எந்த வார்த்தையை எந்த இடத்துல போடணுன்றதை நீங்க கண்டுபிடிக்கணும். ஆக்சுவலா இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பேர் இருக்கு. சிலபஸ்ல அதை டைரக்டா பேரா கொடுக்காம அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல் மட்டும் கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு அவங்க எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு இணைப்பு சொற்கள்னு பேரு. இங்கிலீஷ்ல கன்ஜெக்ஷன் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான் தமிழ்லையும் இணைப்பு சொற்கள். அப்ப இணைப்பு சொற்கள்னா என்ன? அதுக்கு வரையறை பார்த்துடலாம். இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படுத்தப்படும் சொற்கள் இணைப்பு சொற்கள் என அழைக்கப்படுகின்றன. ஏதோ ஒரு ரெண்டு சென்டென்ஸ் இருக்கும், அந்த ரெண்டு சென்டென்ஸை ஒரே சென்டென்ஸா வந்து மாத்துறதுக்கு, இணைச்சு ஒரே சென்டென்ஸா மாத்துறதுக்கு பயன்படுற சொற்கள் தான் இணைப்பு சொற்கள். அவன் அங்கு வந்தான், நான் அவனுடன் சென்றேன் அப்படின்னு ரெண்டு சென்டென்ஸா சொல்றத, அவனும் அங்கு வந்தான், நானும் அவனுடன் சென்றேன், இல்ல அவன் அங்கு வந்ததால் அவனுடன் சென்றேன், இப்படி ஏதோ ஒரு வார்த்தையை போட்டு ஒரே சென்டென்ஸா மாத்துறோம் இல்லையா, அதுதான் இணைப்பு சொற்கள். பொதுவாக இவை இரண்டு நேர்மறையான தொடர்களையோ அல்லது இரண்டு எதிர்மறையான தொடர்களையோ இணைக்க பயன்படும். ஏதாவது ஒரு ரெண்டு நேர்மறையான, அதாவது பாசிட்டிவான ஒரு சென்டென்ஸா இருக்கலாம், இல்ல நெகட்டிவா முடிகிற ஒரு சென்டென்ஸா இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ரெண்டு சொற்களை தொடர்களை வந்து சொற்களை இல்ல தொடர்களை இணைக்க பயன்படும்.
எடுத்துக்காட்டு பாருங்க. நேர்மறை தொடர். நேர்மறை தொடருக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருங்க. கண்ணன் நன்றாக படித்தான், அதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றான். இந்த ரெண்டு சென்டென்ஸுமே நேர்மறையானதுதான். நல்லா படித்தான், அதுவும் ஒரு பாசிட்டிவானதான். அதனால் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டு நான் இந்த ரெண்டு சென்டென்ஸையும் மெர்ஜ் பண்ணியிருக்கேன். ஓகேவா, இணைச்சிருக்கேன். கண்ணன் நன்றாக படித்தான், கண்ணன் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றான். இப்படி தனித்தனியா இருக்க வேண்டிய ரெண்டு சொல்ல, கண்ணன் நன்றாக படித்தான், அதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றான். இந்த அதனால் தான் இங்க வந்து இணைப்பு சொல். இப்ப எதிர்மறை தொடர்ல இது எப்படி வருதுன்னு பாருங்க. நீ வேகமாக போகாவிட்டால் உன்னால் வண்டியை பிடிக்க இயலாது. இந்த போகாவிட்டால் அப்படிங்கிறது வந்து எதிர்மறை வாக்கியத்துல வந்திருக்க ஒரு இணைப்பு சொல். இப்ப போகாட்டினா, நீ வேகமா போலனா வண்டியை பிடிக்க முடியாது. ரெண்டுமே எதிர்மறையான வார்த்தைகள். இந்த மாதிரி ரெண்டு வார்த்தையை இணைக்கிறதுக்கு இந்த விட்டால், போகவில்லை என்றால் அப்படி கூட சொல்லலாம். நீங்க போகவில்லை என்றால் அந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு இணைக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து இதுக்கான எடுத்துக்காட்டு. நேர்மறைக்கு ஒரு எடுத்துக்காட்டு, எதிர்மறைக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்தாச்சு. இப்ப இதோட வகைகள் பார்த்துடலாம். வகைகள் பாருங்க, இதுலயே நாலு வகைகள் இருக்கு. அதாவது காலத்தை பொறுத்து நம்ம பயன்படுத்துற இணைப்பு சொற்கள், கால இணைப்பு சொற்கள், காரண இணைப்பு சொற்கள் இம் தேவையில்ல, காரண இணைப்பு சொற்கள் ஏதோ ஒரு காரணம் கருதி நம்ம அந்த இடத்துல ஒரு இணைப்பு சொல் போடுவோம். இட இணைப்பு சொற்கள், இடத்தை பொறுத்து. நோக்க இணைப்பு சொற்கள், ஏதோ ஒரு நோக்கம், ஒரு தேவைக்காக அந்த இடத்துல ஒரு இணைப்பு சொல் போடுவோம். இந்த மாதிரி இணைப்பு சொற்களை வந்து நாலு வகையா பிரிக்கலாம். நம்மளுக்கு சிலபஸ்ல இப்படியெல்லாம் தெளிவா கேட்கல, பட் அந்த டாபிக் இருக்கிறதுனால நம்மளுக்கு இதுல எதை வேணாலும் கேட்கலாம். நீங்க அப்ப வந்து இது அவுட் ஆஃப் சிலபஸ்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இதையெல்லாம் சேர்த்து நார்மலா இணைப்பு சொற்கள்னா என்ன, அது எப்படியெல்லாம் வரும்னு பார்க்கறத போக இதையெல்லாம் சேர்த்து நீங்க படிக்கும்போது உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அந்த அஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு டாபிக்கும் நீங்க ஸ்பெண்ட் பண்ணும்போது எல்லாத்த விட ஒரு இருபது முப்பது மார்க் நீங்க முன்னாடி இருப்பீங்க. ஏன் அப்படின்னும் போது இப்ப நிறைய பேருக்கு அடைப்புக்குறிக்குள் உள்ள சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுகன்ட்டு போயிருவாங்க. அதுதான் இணைப்பு சொற்கள், கன்ஜெக்ஷன் வேர்ட்ஸு அப்படிங்கிறதே தெரியாது. அந்த கான்செப்டே தெரியாம படிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப நாளைக்கு இந்த இணைப்பு வார்த்தைகளை, இணைப்பு சொற்களை பயன்படுத்தி பொறுத்துகனே, ஐயோ இணைப்பு சொற்களா சிலபஸ்லயே இல்லையே அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால புரிஞ்சு தெரிஞ்சு படிங்க எப்பயுமே.
ஓகே, விளக்கம். அதாவது இந்த டாபிக் எப்படி கொடுப்பாங்க இருக்கும் கொஸ்டின்ல அப்படிங்கிறது தான் விளக்கம். அடைப்புக்குறிக்குள் சில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். பிராக்கெட் போட்டு அதுக்குள்ள மூணு வார்த்தையோ அஞ்சு வார்த்தையோ பத்து வார்த்தையோ கொடுத்துருப்பாங்க. அதிலிருந்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் தொடர்களை சரியான சரியாக பொருந்தும் வார்த்தைகளால் நிரப்ப வேண்டும். கீழே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, மேலே பிராக்கெட்ல சில வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. அந்த சென்டென்ஸ்ல கேப், அதாவது ஒரு டேஷ் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல எந்த வார்த்தையை போட்டால் அந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டாக கம்ப்ளீட் ஆகும். ஆக்சுவலாக இந்த கன்ஜெக்ஷன் வேர்டில் ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ரெண்டு மூணு வார்த்தைகள் அந்த இடத்துல பொருந்துற மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு வார்த்தைக்கு ஒரே அர்த்தம் கூட இருக்கும். எனினும், இருப்பினும், ஓகேவா, எனினும், ஆயினும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இடத்துல எக்ஸாக்டா பொருந்துற வார்த்தைகள் எது? மோஸ்ட்லி அப்படி ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கொடுக்க மாட்டாங்க. கொடுத்திருந்தாலும் அதுலேயும் ரொம்ப பெர்ஃபெக்டா அந்த இடத்துல எது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து நீங்க போடணும். உங்களோட தமிழ் அறிவோட ஆழத்தை டெஸ்ட் பண்றதுக்கு தான் இந்த இதெல்லாமே. நார்மலா தமிழ் யார் வேணாலும் பேசிடலாம் பேச்சு வழக்குல. படிக்கிறவங்க பாட புத்தகத்தை மனப்பாடம் பண்ணி கூட எக்ஸாம் எழுதிட்டு போயிடலாம். ஆனா இந்த மாதிரி வைக்கும்போது தமிழ் வந்து தெளிவா தெரியாம, அதுவும் நல்லா ஆழமா தெரியாம இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் அவங்களால எக்ஸாக்டா போடவே முடியாது. இந்த வேற்று மாநிலத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து நம்ம மாநிலத்துல வேலைகளை வாங்கிட்டு போயிடுறாங்க. தமிழ்நாடை சேர்ந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேது இல்லையா, கம்மியாயிருது. அதுக்காக தான் இந்த மாதிரி தமிழுக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா, தமிழ் மீடியம் தமிழ்நாட்டில் படித்தவங்க தான் மோஸ்ட்லி தமிழை வந்து அதிகமாக எடுத்து படிச்சிருப்போம். அப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகப்படுத்துறதுக்காக தான் இது. அதனால நீங்கள் ஐயோ இது கஷ்டம், ஈஸியாக இருந்தால் நல்லா இருக்குமே நினைக்காதீங்க. ஈஸியாக இருந்தால் யார் வேணாலும் எழுதிட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு அப்பையும் காம்படிஷன் தான். சரி, இப்போ பாருங்க, உதாரணங்கள் கொடுத்துருக்கோம். இதுல தேர்வு நோக்கில் எதுவுமே கிடையாது. டைரக்டா உதாரணங்கள் மட்டும்தான். இதே தான் எக்ஸாம் பேட்டர்ன்லயே தேர்வு நோக்கிலும் வரும். பிராக்கெட்ல கொஞ்சம் சில வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். எனவே, ஏனெனில், ஆகையால், அதுபோல, அதனால், வரை, பின்பு, மற்றும், அல்லது, ஆல், பிறகு, இருப்பினும், எனினும், இதனால், தவிர, என்று, இருந்து, மேலும், கூட, அப்படி இருக்க, அப்படி இருக்கன்றது ஒரே வார்த்தை, இல்லை என்றால், ஆயினும், அப்படியானால், அதுவரை, அதே நேரம், பொழுது, ஆகவே. இது எல்லாமே என்ன சிலபஸ்ல உங்களுக்கு கம்மி தான் கொடுத்துருக்காங்க. இப்ப நான் கொடுத்துருக்கிறதுக்கு மேலேயுமே இன்னும் நிறைய தமிழ்ல வந்து இணைப்பு சொற்கள் இருக்கு. அட்லீஸ்ட் இவ்வளவாவது தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த வார்த்தைகள்லாம் வர்ற மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் வந்து கீழே கொஞ்சம் கொடுத்துருக்கேன். ஒரு இருபது இருபத்தஞ்சு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். அதுல ஓரளவு உங்களுக்கு வந்து எல்லாமே கவர் ஆயிடும்.
பாருங்க, கோடை வெப்பமாக இருக்கும், ஆகவே பருத்தி ஆடை அணிவது நல்லது. இந்த இடத்துல அதனால், அதனால் கூட நீங்க போட்டுக்கலாம். சரியா? ஆகவே போடலாம், அதனால் போடலாம். அடுத்தது, சரியாக ஓட முடியவில்லை, ஏனெனில் அவன் காலில் காயம் ஏற்பட்டிருந்தது. அவனால், ஆக்சுவலா முன்னாடி அவனால் வரணும். அவனால் சரியாக ஓட முடியவில்லை ஏனென்றால், ஏனெனில், எது வேணாலும் போடலாம். இதெல்லாமே ஒரே அர்த்தங்கள் கொடுக்கிற வார்த்தைகள். மற்றும், ஓகேவா? மற்றும் வேற, அல்லது வேற. உங்களுக்கு பார்க்க ஒரே மாதிரி தெரியும். மற்றும்னா இதுவும் அதுவும், அல்லதுன்னா இது அல்லது அது, அண்ட் ஆர் ஆர். ஓகேவா? மற்றும்ன்றது அண்ட், ஆர் ஓஆர் ஆர்ன்றது அல்லது. அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம பேசும்போது எல்லாமே பேச்சு வழக்குல நிறையா மாறும் இல்லையா? அப்படி பேசியிருப்போம். ஆனால் எழுதும்போது அப்படி எழுதக்கூடாது. கரெக்டான வார்த்தைகளை யூஸ் பண்ணணும். அடுத்த கொஸ்டின், இந்த ஆண்டு சரியான நேரத்தில் மழை பெய்யவில்லை, ஆதலால் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஓகேவா? அதனால் சொல்லலாம், ஆதலால், ஆகவே, இதெல்லாமே ஒரே மீனிங் தான். ஆனா இந்த இடத்துல போய் ஏனெனில், எனினும், ஆயினும் நான் போட முடியுமா? முடியாது. அப்ப அந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்க வார்த்தைகளை அந்த இடத்துல மேட்ச் பண்ண முடியாது. அடுத்தது பாருங்க, அவர் மிகவும் ஏழை, எனினும் அனைவருக்கும் முடிந்தவரை உதவுவார். அவர் வந்து ரொம்ப ஏழை தான், இருந்தாலும் இருந்தாலும் நான் போடலாம், இருப்பினும் போடலாம். ஓகேவா? ஏன் நீங்க ஒன்று தான் போட்டிருக்கீங்க, எங்களுக்கு மூணு சொல்றீங்க அப்படின்னா ஓரலா சொல்லிக்கலான்றதுக்கு தான் அந்த இடத்துல இவ்வளோ அத்தனையும் நான் போட்டேன்னா கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. ஓரலா சொல்லிக்கலாம் அப்படின்னு தான் போட்டிருக்கேன். எனினும் வந்தாலும் இருப்பினும் வந்தாலும் இருந்தாலும், ஓகேவா? அப்படி எது வேணாலும் போட்டுக்கலாம். எல்லாமே ஒரே மீனிங் தான். ஆனா நம்மளுக்கு ஆப்ஷன்ல மேல பிராக்கெட்ல கொடுத்துருக்க வார்த்தைகள்ல இருந்து ஏதாவது ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதை எடுத்து நீங்க கரெக்டா மேட்ச் பண்ணுங்க. இப்ப எனினுமும் கொடுத்துருக்காங்க, இருப்பினும் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கேத்தாப்புல ரெண்டு சென்டென்ஸ் கீழே இருக்கும். அந்த ரெண்டு சென்டென்ஸ்ல எந்த இடத்துல எனினும் கரெக்டா பொருந்தும், எந்த இடத்துல இருப்பினும் கரெக்டா பொருந்தும்ன்றதை நீங்க பார்த்து எடுத்து போட்டுக்கணும். ஆனா எல்லாமே இந்த மூணுமே ஒரே மீனிங் தான். அடுத்தது பாருங்க, மாலா எழுதி முடித்து விட்டாள், ஆனால் சாந்தி எழுதவில்லை. மாலா எழுதிட்டா, இருப்பினும் எனினும் அப்படி போட முடியுமா? மாலா எழுதி முடித்து விட்டாள், அதே போல் சாந்தி எழுதவில்லைன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அப்ப இந்த வார்த்தையெல்லாம் போடும்போது சுத்தமா அந்த சென்டென்ஸ் வந்து மீனிங் இல்லாம போயிருது. அதனால மாலா எழுதி முடித்து விட்டாள், ஆனால் சாந்தி எழுதவில்லைன்றது தான் கரெக்டா பொருந்தது. அந்த மாதிரி நீங்க பார்த்து போடணும். நீங்க என்ன ஒரு ஒரு இணைப்பு சொல் ஒரு இடத்துல வரும், இதுக்கு தான் வரும் அப்படின்னு பெர்ஃபெக்டா சொல்ல மாட்டீங்க அப்படின்னா அப்படி யாராலையும் சொல்ல முடியாது.
ஏன் அப்படின்னா இணைப்பு சொற்கள்ல இங்கிலீஷ்ல கூட ஒரு ஒரு வேர்டுக்கு ஒரு மீனிங் தான் இருக்கும். ஆனா தமிழ்ல அப்படி கிடையாது. இணைப்பு சொற்களுக்கு ஒவ்வொரு வார்த்தையும் இப்ப எனினும் இருப்பினும் அப்படின்னு வர்ற எல்லாமே ஒரே மாதிரி வரும். நம்ம வந்து இதுதான் இந்த இடத்துல தான் வரும். இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி ஏஇ ஐஓயு வந்து ஆன் போட்டுக்கோங்க, மற்றதெல்லாம் வந்து ஏ போட்டுக்கோங்கன்னுலாம் சொல்ல முடியாது. அதனால நீங்க கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அந்த இடத்துல ரொம்ப இந்த வார்த்தையை போட்டால் செட்டே ஆகாத மாதிரி வார்த்தைகள் தான் குடு இருக்கும் மோஸ்ட்லி. ஒவ்வொன்றும் சம்மந்தம் இல்லாம தான் ஆப்ஷன்ல கொடுப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஒருவேளை ஏதோ ரெண்டு வார்த்தை வந்து ஒரே மீனிங் கொடுக்குற மாதிரி வந்தா கூட நீங்க அதை வந்து கீழே சென்டென்ஸ்க்கு ஏத்தாப்புல சூஸ் பண்ணி போட்டுக்கோங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஓகே, அடுத்து பாருங்க. எனக்கு பாட மற்றும் ஆட தெரியும். பாட தெரியும் அல்லது ஆட தெரியும் அப்படின்னு போட முடியாது. அவங்க ரெண்டுமே தெரியும்னு சொல்லிட்டாங்க. அப்ப மற்றும் தான் போடணும். இப்ப யார்கிட்டயா நம்ம கொஸ்டின் கேட்குறோம்னு வச்சுக்கோங்க, உனக்கு பாட தெரியுமா அல்லது ஆட தெரியுமா அப்படிதான் நம்ம கேட்போம். ஏன்னா இது தெரியுமா அது தெரியுமா ஏதாவது ஒன்றை தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி கேட்குறோம். அதனால அல்லது போட்டு கேட்போம். ஆனா அவங்க பதில் சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்க, எனக்கு பாட மற்றும் ஆட ரெண்டுமே தெரியும். அப்ப மற்றும்னுவாங்க. ரெண்டும் அப்படின் போது மற்றும், இது அல்லது அது, ஏதாவது ஒண்ணு மட்டும் குறிக்கும் போது அல்லது. அடுத்தது செவன்த் கொஸ்டின், என் தந்தை மிகவும் கண்டிப்பானவர், அதே போல் அன்பானவரும் கூட. ரொம்ப கண்டிப்பானவங்க தான், ஆனா அதே அளவுக்கு அன்பானவரும் கூட. இல்ல அதை விட அன்பானவர், கண்டிப்பானவர் ஆனால் அதை விட அன்பானவர் அப்படி சொல்லலாம். ஆஹ் அதே போல் அன்பானவரும் கூட அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் எய்த்து கொஸ்டின், பூக்கள் அழகாக பூத்திருந்தன, இருப்பினும் எனக்கு பறிக்க மனம் வரவில்லை. பூ அழகா பூத்து அவ்வளவு இருந்துச்சு, இருந்தாலும் எனக்கு அதை பறிக்கிறதுக்கு மனசே வரலப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப இருப்பினும் அப்படின்றாலும் இருந்தாலும் எனினும் நீங்க போட்டுக்கலாம். வகுப்பறையில் அனைவரும் இருந்தோம், அப்படி இருக்க எவ்வாறு திருட்டு நடந்தது? நம்ம கிளாஸ்ல எல்லாரும் தான் இருக்கோம் காலையில இருந்து, இவ்வளோ பேர் இருக்கும்போது எப்படி திருட்டு நடந்துச்சு அப்படின்னு கேட்போம்ல. அப்படி இருக்க, அப்படி இருக்க அப்படிங்கிற வார்த்தை எங்க யூஸ் பண்றோம்னு நல்லா புரியுதா உங்களுக்கு? இப்படி இருக்கும்போது, இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது, இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி சொல்றோம். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அப்படி இருக்க நீ எப்படி அவங்கிட்ட போய் சொன்ன அப்படின்ற மாதிரி. ஓகேவா? அதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள். அடுத்த டென்த் கொஸ்டின், தினமும் காலை உடற்பயிற்சி செய்தால் ஆரோக்கியமான உடலை பெறலாம். இதுல செய்தால் வந்து கன்ஜெக்ஷன் வேர்டா அப்படின்னா இல்லை. செய்யறதுன்றது ஒரு வேர்பு. ஆக்சுவலாக இதில் ஆள் அப்படின்னு இருக்கு இல்லையா, செய் அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல், இது வந்து வெர்பு. ஆனால் இந்த ஆள்ன்ற வார்த்தை இதில் சேர்ந்துருக்கு இல்லையா, இந்த ஆள் தான் இதில் இணைப்பு சொல். தினமும் காலை உடற்பயிற்சி செய்தால் ஆரோக்கியமான உடலை பெறலாம். அப்ப இந்த ஆள் அப்படிங்கிற வார்த்தை, தினமும் காலை உடற்பயிற்சி செய், ஆரோக்கியமான உடலை பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு சென்டென்ஸா. செய்தால் ஆளை நான் சேர்த்து போட்டா ஒரே சென்டென்ஸா மாத்துறேன். நான் இதுக்கு தான்ப்பா ஆல்ரெடி சொன்னேன், எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் நிறைய விஷயங்கள் நான் சொல்ற மாதிரி இருக்கும். அதனால ஜஸ்ட் வந்தோம் பிடிஎஃப் மட்டும் எடுத்தோன்ட்டு போகாதீங்க. அது நீங்க நீங்க அதுக்கான போட்ட எஃபர்ட் எல்லாமே வேஸ்ட். உங்களால ஒரு எழுபது மார்க்கு தான் எடுக்க முடியும். அந்த எழுபது மார்க் எல்லாருமே எடுப்பாங்க. உங்களை மாதிரி பிரிண்ட் அவுட் எடுத்து அதை படிக்கிறவங்க மட்டும் கிடையாது, சாதாரணமாகவே தமிழில் எழுபது மார்க் எல்லாரும் எடுத்துருவாங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அதில் நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் உங்கள் பிடிஎஃப்ல நோட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லையா பிடிஎஃப் கையில் வச்சுக்கிட்டு வீடியோவை பார்க்க முடியலையா, அட்லீஸ்ட் மைண்ட்லேயாவது நோட் பண்ணிவிட்டு நீங்கள் பிடிஎஃப்பை படிக்கும்போது நோட் பண்ணிடணும். இதெல்லாம் சேர்த்து படித்தா மட்டும் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஓகே, அடுத்து லெவன்த்து கொஸ்டின் பாருங்க. காற்று பலமாக வீசியது, ஆகவே மரங்கள் வேரோடு சாய்ந்தன. காற்று பலமாக வீசியது, அதனால், எனவே, எது வேணாலும் நீங்க போடலாம். நான் என் பெற்றோருடன் வசிக்க விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாடு செல்ல விருப்பம் இல்லை. நான் என் பேரண்ட்ஸ் கூட இருக்கணும், அதனால வெளிநாடு போக எனக்கு விருப்பம் இல்லை அப்படியும் சொல்லலாம். அதனால், ஆகையால், எனவே. அடுத்தது, அவன் தினமும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவான், ஏனென்றால் அது அவனுக்கு மிகவும் பிடிக்கும். செடிக்கு தண்ணி ஊத்துறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அவன் தினமும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவான், ஆகையால் அது அவனுக்கு பிடிக்கும் அப்படி சொல்ல முடியுமா? தண்ணி ஊத்துறதுனாலதான் பிடிக்குதா? அப்படி இல்லை, அவனுக்கு பிடிச்சதுனாலதான் அவன் தண்ணியை ஊத்துறான். அப்ப என்னன்னா ஏனென்றால், எனினும்னு போட முடியுமா? அல்லதுன்னு போட முடியுமா? தவிர போட முடியுமா? அதெல்லாம் சுத்தமா செட் ஆகாது. ஆனா ஏனென்றான்ற வார்த்தைனா கரெக்டா மேட்ச் ஆகுது. அடுத்தது, அவனிடம் பணம் நிறைய இருந்தாலும் செலவு செய்யும் மனம் இல்லை. இருந்தாலும் அப்படிங்கிறதும் ஒரு இணைப்பு வார்த்தை தான். ஓகேவா? அவங்ககிட்ட பணம் நிறைய இருந்தாலும் ஆனா செலவு செய்ய மனம் இல்லை அவங்கிட்ட. பணம் நிறைய, பின்பு, பொழுது, ஓகேவா? இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போட முடியுமா? முடியாது. இப்ப இருந்தாலும்ன்றதுதான் கரெக்டா மேட்ச் ஆகுது.
அது மாதிரி நிறைய பழமொழிகளை கூட கொடுத்துருவாங்க டைரக்டா. ஐயர் வரும் வரை அமாவாசை காத்திருக்காது. ஐயர் வரும் போது, ஐயர் வரும்போது அமாவாசை காத்திருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஐயர் வரும் எனினும் அமாவாசை காத்திருக்காதுன்னு சொல்ல முடியாது. அப்ப ஐயர் வரும் வரை, வரைன்றது ஒரு இணைப்பு சொல். அடுத்து பதினாறாவது கொஸ்டின், நீ என்னுடன் வருகிறாயா அல்லது அவனுடன் செல்கிறாயா? நீ என்னுடன் வருகிறாயா அல்லது அவனுடன் செல்கிறாயா? ஓகேவா? இப்ப என் கூடயா அவன் கூடயா, இது ஏதாவது ஒண்ணு சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எனி ஒன் அப்படின்னு சொல்ற இடத்துல நம்ம அல்லது போடுறோம். எனக்கு காய்ச்சலாக இருப்பதால் குழந்தையை சரியாக கவனிக்க முடியவில்லை. இருப்பதால் அப்படிங்கிறதும் ஒரு கன்ஜெக்ஷன் வேர்டு தான். இருப்பது ஆள் அப்படிங்கிற வார்த்தையால ஜாயிண்ட் ஆயிருக்கு வேற. அப்ப இருப்பதால் எனக்கு காய்ச்சலாக வரைன்னு சொல்ல முடியுமா? இருந்தாலும் குழந்தையை சரியாக கவனிக்க முடியவில்லைன்னு போட முடியுமா? எனக்கு காய்ச்சலாக ஆகையால் ஏனென்றால் அப்படின்னு போட முடியாது. இப்ப எனக்கு காய்ச்சலாக இருக்கிறது ஆகையால் குழந்தையை கவனிக்க முடியவில்லைன்னு கூட சொல்லலாம். ஆனா இங்க வெறும் காய்ச்சலாக அப்படின்னு நிக்குது. அப்ப எனக்கு காய்ச்சலாக ஆகையால் அப்படின்னு போக முடியுமா? வராது. காய்ச்சலாக இருப்பதால் குழந்தையை சரியாக கவனிக்க முடியவில்லை, இதுதான் கரெக்டா பொருந்தும். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், அவன் பிறந்ததில் இருந்து இங்குதான் வசிக்கிறான். இருந்து, ஃப்ரம், அதுல இருந்து அப்படின்றதுக்கு வந்து நம்ம ஃப்ரம் அதாவது இருந்துன்ற வார்த்தையை யூஸ் பண்றோம். அடுத்தது, கண்ணன் சில நாள் ஓய்வுக்கு பின் மீண்டும் வேலையில் சேர்ந்தான். ஓய்வுக்கு இருந்து அப்படின்னு சொல்ல முடியுமா? சில நாள் ஓய்வுக்கு பொழுது மீண்டும் சேர்ந்தான்னு சொல்ல முடியுமா? ஓய்வுக்கு அல்லது மீண்டும் சேர்ந்தான், எதுவுமே செட் ஆகாது. ஓய்வுக்கு பின், பின்னுன்றதும் ஒரு இணைப்பு சொல். அடுத்து இருபதாவது கொஸ்டின், விமலா கோவிலுக்கு சென்ற போது தன் பழைய பள்ளி தோழியை சந்தித்தாள். போது, சென்ற போது அப்படின்றது பொழுது அப்படி கூட போடலாம். சென்ற பொழுது தன் பழைய பள்ளி தோழியை சந்தித்தாள்னு போட்டுக்கலாம். போது பொழுது எல்லாம் ஒரே மீனிங் தான். அடுத்தது இருபத்தி ஒன்னாவது கொஸ்டின், திருடன் தப்பிக்க முயன்றான், அதே நேரம் காவல்துறையும் அங்கு வந்தது. திருடன் வந்து தப்பிக்க முயற்சி பண்ணா அதே நேரம் காவல்துறையும் அங்க வந்துருச்சு. அப்ப அதே நேரம், அட் the same time அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல அதே நேரம் அப்படின்னு நம்ம சொல்லணும். ரெண்டும் ஒரே டைம்ல நடந்திருக்கும் ரெண்டு இன்சிடென்ட்டும். இப்போ முதல் நடந்தா முன்னாள்னுவோம், பின்னாடி நடந்தா பின்னால் சொல்லுவோம், பிறகுன்னு சொல்லுவோம். ஆனா ரெண்டுமே ஒரே டைம்ல அட் அ டைம்ல நடந்த விஷயத்துக்கு வந்து அதே நேரம் அப்படின்னு போடணும்.
அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், வேகமாக செல், இல்லை என்றால் உன்னால் சரியான நேரத்தில் பரீட்சைக்கு செல்ல முடியாது. இல்லை என்றால், அதாவது வேகமாக செல்லவில்லை என்றால் அப்படின்னு போடணும். இப்போ ஒரு ஒரு சில நேரம் கொஸ்டின்ல வேகமாக செல்லவில்லைன்னு ஒரே வார்த்தையா கொடுத்துட்டு டேஷ் கொடுத்தாங்கன்னா நீங்க என்றால் மட்டும் போட்டா போதும். வேகமாக செல் டேஷ் உன்னால் சரியாக போக வேண்டாம், வேகமாக செல் என்றால் உன்னால் சரியாகன்னு போட முடியுமா? இல்லை என்றால் அப்படின்னு தான் அந்த இடத்துல போடணும். அடுத்தது, அவன் ஒரு திருடன் என்று அதுவரை அந்த தெருவில் யாருக்கும் தெரியாது. அந்த தெருவிலே இருக்கிற ஒரு பையன் அவன் திருடன் சொல்லி அல்லது அந்த தெருவில் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? பின்பு யாருக்கும் தெரியாது, இல்லை என்றால் அப்படி எது போட்டாலும் செட் ஆகாது. அது வரைக்கும் அது அவன் திருடன்றது யாருக்கும் தெரியாது. அடுத்தது, ராஜுவுக்கு பின்பு பிறந்தவன் தான் ரவி. இதுல பின்பும் ஆப்ஷன்ல கொடுத்து முன்பும் கொடுத்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டுமே செட் ஆகும். ஒருவேளை முன்புன்னு கொடுத்தாலும் அவர் தம் தம்பினே அங்க மென்ஷன் பண்ணல. அப்ப முன்பு பிறந்தவன் ரவின்னு சொல்லலாம், பின்பு பிறந்தவன்னு சொல்லலாம். அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின், காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார், மேலும் சீருடை திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினார். ரெண்டு விஷயத்தை செய்யும் போது நம்ம மேலும்னு போடுறோம். மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தார் மற்றும் அப்படியும் நான் போடலாம். மேலும் போடலாம், மற்றும் போடலாம். மேலும் மற்றும் ஒரே மீனிங் தான்ப்பா. மற்றும் அல்லது தான் வேற வேற. ஆனா மேலும் மற்றும்ன்றது ஒரே மீனிங் தான். இப்ப இந்த இடத்துல நான் மற்றும் அப்படின்னும் போட்டுக்கலாம். புரிஞ்சதா? இவ்வளவுதான். இந்த வேர்ட்ஸ்ல வந்து நீங்க எதெல்லாம் ரெண்டுக்கு ஒரே மீனிங் தான் வருது, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்க எக்ஸாம்ல அந்த கொடுத்துருக்கிறதுல இருந்து செலக்ட் பண்ணி போட போறீங்க. ரொம்ப ஈஸியான டாபிக் தான். ஆனா கொஞ்சம் அசால்ட்டா இருந்தாலும் சின்ன மிஸ்டேக் அந்த ஆப்ஷன்ல சரியான, ஓ இந்த வார்த்தையும் இருந்துச்சா, இதை விட இது நல்லா இந்த வார்த்தை பொருந்துமே, நான் அதை கவனிக்கவே இல்லை அந்த வார்த்தையை அப்படின்ற வா சொல்லாம தெளிவா கொடுத்துருக்க எல்லா வார்த்தைகளையும் கவனிச்சு நீங்க ஆன்சர் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா இதுல இருந்து வர கொஸ்டின்ஸை வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேப்பா, நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பாக்குறீங்க, மீதி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்ஸ் நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் இல்லை உங்களோட ஹோம் பேஜில் வந்து நிற்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ நீங்கள் வந்து திரும்ப மிஸ் பண்ணவோ எதுக்கும் சான்சஸ் இல்லாமல் இருக்கும். தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து எக்ஸாம் வரைக்கும் ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்களை மாதிரியே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் இருந்தாலும் நம்ம சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். தமிழ் டாபிக் இதே மாதிரி உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துடும். ஏழு யூனிட்டும் முடிச்சு கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஜிகேவை எப்படி படிக்கணும், எழுபத்தஞ்சுக்கு அறுபத்தஞ்சு எப்படி ஸ்கோர் பண்ண முடியும், மேக்ஸ் எப்படி படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸுக்கு பிடிஎஃப், ஃப்ரீ பிடிஎஃப் இப்படி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இது தவிர பொது தமிழில் நூற்றுக்கு நூறு எடுக்கிறதுக்கு பாட புத்தகத்திலிருந்து கூடுதலாக என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தமிழ் கூடுதல் குறிப்புகள்னு ஒரு டாபிக் தலைப்பில் பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வாட்டி எக்ஸாமை கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். Thank you. திரும்ப அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.